அன்பர்களுக்கு வணக்கம். சுயநலத்திற்காக அமெரிக்காவை தீவிரவாதத்தின் கூடாரமாக்குகிறாரா ட்ரம்ப் என்ற கேள்வி மிகப்பெரிய அளவில் எழுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் பாகிஸ்தான் தளபதி அசீம் முனீரும் சந்திக்கப் போகிறார் என்ற செய்தி ஊடகங்களில் எல்லாம் நீங்களும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் இந்த சந்திப்புக்கு பிறகு அசீம் முனீர் என்ன சொன்னார், இது எந்த சந்திப்பின் நோக்கம் என்ன, டொனால்ட் ட்ரம்பின் உண்மையான முகம் என்னது, அவர் உண்மையிலேயே அமெரிக்காவை நேசிக்கிறாரா இல்லை அமெரிக்காவை கொலைக்களமாக்குகிறாரா, இந்தியாவிடமும் தனது இரட்டை முகத்தை காட்டுகிறாரா, இந்தியாவை ஏமாற்ற விழைகிறாரா என்ற பல கேள்விகளுக்கு விடை காண்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். வாருங்கள் பார்ப்போம். இந்தியாவின் வாழ்வாதாரங்கள் முழுவதும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் வரும். பாகிஸ்தான் அதை கட்டுப்படுத்தும் காலம் திரும்பவும் வரும். பாகிஸ்தான் வீரர்கள் இந்தியாவுடன் போர் செய்ய ஆவலாயிருந்தார்கள், தயாராக இருந்தார்கள் என்றும் இந்தியாவுக்கு எதிராக கசப்பும் வெறுப்பும் சார்ந்த வார்த்தைகளை கக்கி இருக்கிறார் பாகிஸ்தானின் இராணுவ தலைமை அசீம் முனீர் அகமது ஷா. இவர் பேசியிருக்கும் இடம் பாகிஸ்தானில் என்றால் கூட யாரும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆனால் இவர் பேசியிருப்பது எங்கு தெரியுமா? அமெரிக்காவில் வாஷிங்டனில் உள்ள ஃபோர்ட் ஸ்கொயர் என்ற இடத்தில் உள்ள அரங்கில் தான் இதை பேசியிருக்கிறார். இங்கு மிக உலக அளவிலான உலக தலைவர்கள் இங்கு வரும்போதும் உலக கவனம் இருக்கின்ற ஒரு பகுதியாக இந்த அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள ஃபோர்ட் ஸ்கொயர் என்ற பகுதி கருதப்படுகிறது. எனவே பெரிய அரசியல் கூட்டங்களோ தலைவர்களின் பேச்சுக்களோ இங்கு நடத்தப்படுமானால் அது பெரிய முக்கியத்துவம் பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கு பேசப்படுகின்ற ஒரு விஷயம் என்னவென்றால், முனீர், அதாவது பாகிஸ்தானின் இராணுவ தலைமை அசீம் முனீர் அகமது ஷா ட்ரம்பின் அழைப்பை ஏற்று பாகிஸ்தானிலிருந்து அமெரிக்காவிற்கு சென்று ட்ரம்புடன் இரவு உணவு அருந்தி சந்திப்பு நடந்ததற்கு பின்பு அமெரிக்காவில் வாழ்கின்ற பாகிஸ்தான் மக்களிடம் நடந்த ஒரு பொது கூட்டத்தில் அல்லது அரங்கில் தான் இதை பற்றி இவர் பேசியிருக்கிறார். இவர் இதோடு நிற்கவில்லை. இந்தியாவிற்கு எதிராக மிக கடுமையான வெறுப்பும் கடுப்பும் சேர்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார், பேசியிருக்கிறார் என்பதோடு அவர் சொல்லியிருக்கிறார், பாகிஸ்தானின் மஸ்ஜித்தும் சினிமா கொட்டகையும் ஒன்றாக தோளோடு தோளாக நிற்கின்ற காலம் வரும் என்கிறார். இங்கு சினிமா கொட்டகை என்றெல்லாம் இவர் எதை வர்ணிக்கிறார் என்று நீங்களே அதை ஊகித்துக் கொள்ளுங்கள் அல்லது புரிந்து கொள்ளுங்கள். இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம், இவர் பேசுகின்ற இந்த கூட்டத்தில் பாகிஸ்தானின் அரசியல் தலைவர்களில் ஒருவரான அப்துல் ரசாக் என்பவரும் கூட இருந்து கோஷம் போட்டிருக்கிறார், ஆதரவளித்திருக்கிறார், பெரிய சந்தோஷமாக பகிர்ந்திருக்கிறார்கள். எல்லாம் ஊடகங்களில் நீங்கள் செய்திகளாக கூட ஒருவேளை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், ட்ரம்ப் எப்போதுமே சமாதானத்தை பற்றி பேசிய ட்ரம்ப் இன்று தீவிரவாதத்திற்கு துணை போகிறது என்று இந்தியா எப்போதுமே அறைகூவல் விடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டை பற்றியும் அந்த நாட்டில் உள்ள இராணுவ அதிகாரியை, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அந்த நாட்டில் உள்ள அரசியல் தலைவர்களை விட அங்குள்ள இராணுவமும் இராணுவ தலைவர்களும் தான் தீவிரவாதத்திற்கு அதிகம் துணை போவதாக உலகம் அறிந்த செய்தி.
இந்த நிலையில் அந்த இராணுவத்தின் தலைமை அதிகாரியை கூப்பிட்டு வைத்து இரவு உணவும் கொடுத்து மட்டுமல்ல, நட்பு நாடான இந்தியாவை பற்றி வெறுப்பும் கடுப்பும் நிறைந்த வார்த்தைகளை பயன்படுத்தி அரங்கில் பேசுவதற்கும் அனுமதித்திருக்கிறார்கள் என்றால் ட்ரம்ப் எப்படிப்பட்ட நபர் என்பதை இங்கு உங்களுக்கு அடையாளம் காண துவங்கி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ட்ரம்பிற்கு எப்போதுமே சுயநலம் எப்போதும் கோலச்சி நிற்கிறது என்றே சொல்லப்படுகிறது. ட்ரம்ப் இங்கு அமெரிக்கா மக்களின் விருப்பத்தை கண்டுகொள்ளவே இல்லை என்றே சொல்லப்படுகிறது. ட்ரம்ப் ஏன் இப்படி பேசுகிறார் என்றால், குறிப்பாக நீங்கள் நினைக்கலாம் இந்தியாவுடனான வெறுப்பு அல்லது அமெரிக்காவுடனான நலன் கருதி ட்ரம்ப் இப்படியெல்லாம் செய்கிறார் என்று நீங்கள் நினைத்தால் அதுதான் இல்லை, அதுதான் ட்ரம்ப். தொலைநோக்கு பார்வையுடன் பலரும் கூறுகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், ட்ரம்பின் குடும்ப பிசினஸ்களும் குடும்ப வருமானத்தையும் தான் ட்ரம்ப் பார்க்கிறாரே ஒழிய அமெரிக்க மக்களின் நலத்தை அல்ல என்று தெளிவாக வெளிப்படையாக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர் கத்தர் ஷேக்கிடம் பேசி கத்தர் ஷேக்கிடமிருந்து ஒரு விமானத்தை இலவசமாக பெற்றிருக்கிறார். சுருக்கமாக சொன்னால், ஒரு வல்லரசு ஒரு சாதாரண ஒரு நாட்டிலிடமிருந்து அந்த நாட்டு அதிபரிடமிருந்து ஒரு விமானத்தை பிச்சை வாங்கியிருக்கிறார். இது தவிர இவர் யுஏஇ, சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகளில் சென்று பேசி அங்கிருந்து அவர்களிடமிருந்து முதலீடு பெற்றிருக்கிறார். சரி, தங்கள் நாட்டிற்கு முதலீடு பெறுவதில் என்ன பிரச்சனை இருந்துட போகிறது என்று நீங்கள் கேட்டால் அங்குதான் பிரச்சனை. அதானது இவருடைய குடும்பம், அதானது மகன், பேரப்பிள்ளைகள், மகள்கள், அவர்களுடைய பிள்ளைகள் என்று எல்லோருமே இப்போது ஆள் ஆளுக்கு உலக அளவில் எல்லா நாடுகளிலும் வியாபாரத்தை புதிது புதிதாக துவங்குகிறார்கள். பிட்காயின் உட்பட பல பிசினஸ்களில் இவர்கள் மூக்கை நுழைக்கிறார்கள். இந்த மூக்கை நுழைக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் இந்த தங்கள் பிசினஸ்களில் முதலீடு செய்வதற்குத்தான் உலக நாடுகளில் உள்ள மற்ற தலைவர்களையோ அல்லது ஆட்சியாளர்களையோ இவர்கள் நிர்பந்திக்கிறார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆக இவர்கள் அமெரிக்காவின் நலன் கருதி எதுவும் அங்கு செய்யவில்லை. இவர்கள் தங்கள் குடும்ப பிசினஸை விருத்தியடைய செய்வதற்கு இவர்கள் தயாராகிறார்கள். இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னவென்றால், பாகிஸ்தானையும் மையமாக கொண்டு இவர்களுடைய வியாபாரம் பரந்திருக்கிறது. அதற்கு அங்குள்ள ஆட்சியாளர்களும் அரசியல் தலைவர்களும் ஏன் இராணுவ அதிகாரிகளும் கூட துணை போயிருக்கிறார்கள், ஆதரவளிக்கிறார்கள். ஆக தங்கள் பிசினஸிற்காக அவன் எதிரியோ இல்லை அமெரிக்காவிற்கே கெடுதல் பண்ணுவதற்காக இருந்தால் கூட பரவாயில்லை, எங்களுக்கு லாபம் தரக்கூடிய எங்களுடைய பிசினஸுக்கு உதவக்கூடியவர்களாக இருந்தால் நாங்கள் அதற்கு உதவுவோம் என்ற ரீதியில் இப்போது ட்ரம்பின் ஒவ்வொரு நகர்வும் இருப்பதாகவே தோன்றுகிறது. இல்லை என்றால் உலக அளவில் தீவிரவாதத்திற்கு துணை போகிறார் என்று சொல்லப்படுகின்ற பாகிஸ்தான் நாட்டு ஒரு இராணுவ அதிகாரி, அதுவும் குறிப்பாக பாகிஸ்தான் நாட்டில் ஆட்சியாளர்களை விட இராணுவம்தான் தீவிரவாதத்திற்கு அதிகம் துணை போகிறது என்ற குற்றச்சாட்டு இருக்கும் நிலையில் அந்த இராணுவத்தின் ஒரு தலைமை அதிகாரியை கூப்பிட்டு இரவு உணவு கொடுத்து சந்திப்பெல்லாம் நிகழ்த்திய பின்பு மிகச் சிறந்த அமெரிக்காவுடன் அதிக நட்பும் நீண்டகால நட்பும் உடைய ஒரு இந்திய நாட்டை பற்றி அவதூறு பேசுவதற்கும் அல்லது வெறுப்பு வார்த்தைகளை உமிழ்வதற்கும் வாய்ப்பளித்து அரங்கமைத்து கொடுக்கிறார் என்றால் ட்ரம்பின் சுயநலம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்றும் அமெரிக்காவின் நலத்தை அவர் நாடவில்லை என்பதையும் தெள்ள தெளிவாக இந்த நிகழ்வு தெளிவுபடுத்துகிறது.
எலான் மஸ்குடன் சேர்ந்து பல பிசினஸ்களையும் இந்தியாவின் சந்தையில் நுழைப்பதற்கு இவர்கள் முயன்றார்கள். ஆனால் இந்தியாவின் ஆட்சியாளர்கள் அதற்கு அனுமதிக்கவே இல்லை. எல்லோருக்கும் ஒரே சட்டம், ஒரே முறைதான், எங்கள் சட்டத்திட்டங்களுக்கு நீங்கள் உட்பட்டு என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்ற வகையில் இருந்ததால் பல முயற்சிகள் இவர்கள் எடுத்தும் அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியை கண்டன. அதானது இந்தியாவில் உள்ள டாடா நிறுவனம் போன்ற எலக்ட்ரிக்கல் கார் தயாரிக்கும் நிறுவனங்களை எல்லாம் முடக்கிவிட்டு வெளியே தயாரித்து உள்ளே வந்து வியாபாரம் செய்து லாபம் ஈட்டலாம் என்று முயற்சித்தது. ஆனால் இந்தியாவில் உள்ள நிறுவனங்களுக்கு முன்னுரிமை கொடுத்த பின்பே உங்களுக்கு தரப்படும் என்று ஆட்சியாளர்களின் திடமான முடிவு இவர்களுக்கு அதிருப்தியை கொடுத்திருந்தது. அதுபோல டெலிபோன் துறையிலும் இந்தியாவில் உள்ள பி எஸ் என் எல் உட்பட்ட பல டெலிபோன் துறைகளை எல்லாம் முடக்கிவிட்டு இவர்களின் அதானது ஸ்டார்லிங்க் என்கின்ற டெஸ்லாவின் டெலிபோன் முறையை இங்கு புகுத்தலாம் என்று இவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இங்குள்ள தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த பின்பே உங்களுக்கு என்ற இரண்டாம் தர முக்கியத்துவம் தான் கொடுக்கப்பட்டது என்பதும் அவர்களுக்கு அதிருப்தி அளித்தது. இப்படி பல வகையிலும் இந்தியா பல நிபந்தனைகளையும் உள்நாட்டு நிறுவனங்களுக்கு முன்னுரிமையும் இவர்களுக்கு பின்தங்கிய வாய்ப்புகளையும் கொடுத்ததால் இவர்களுக்கு அதிருப்தி இருந்தது. அதோடு சேர்த்து இப்போதுமே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு உரசல் வந்தபோது நாங்கள் தலையிட்டுத்தான் தான் போரை நிறுத்தினோம் நிறுத்தினோம் என்று இவர் விளம்பரம் செய்து கொண்டிருந்தார் ட்ரம்ப். ஆனால் ட்ரம்பிடம் நேரடியாக பேச வேண்டும் என்று ஜி செவன் மாநாட்டை பயன்படுத்தி அதை ட்ரம்பிடம் நேரடியாக சொல்ல வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தார் பாரத பிரதமர். ஆனால் என்ன நடந்தது என்றால், பாரத பிரதமர் கனடாவிற்கு செல்வதற்கு முன்பே ட்ரம்ப் அங்கிருந்து சென்றிருந்தார். சரி, ஜி செவன் மாநாட்டிற்கும் இந்தியாவிற்கும் என்ன சம்பந்தம் என்றால், ஜி செவன் மாநாட்டிற்கும் இந்தியாவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் கனடாவின் புதிய தலைவர் நினைக்கிறார், இந்தியாவின் ஈடுபாடு அல்லது இந்தியாவின் தலையீடு இல்லாமல் இனி உலகில் எந்த நாட்டிற்கும் எந்த முடிவும் முன்னெடுத்து செல்ல இயலாது. ஆக இந்தியாவின் துணையும் ஆதரவும் மட்டுமல்ல, இந்தியாவின் அறிவுரையும் தேவை என்பதை அந்த நாடுகள் விரும்புகின்றன. பாதுகாப்பு சம்பந்தமாக, தீவிரவாதத்தை எதிர்ப்பது சம்பந்தமாக, பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக, தொழில் வளர்ச்சி சம்பந்தமாக, இப்படி தொழில்நுட்பம் சம்பந்தமாக என இந்தியர்களின் இந்தியாவின் பங்களிப்பு இல்லாமல் இனி உலகம் முன்னோக்கி செல்வது என்பது அவ்வளவு எளிதானதல்ல என்பதை புரிந்து கொண்ட ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக கனடாவும் ஜி செவன் நாடுகளும் முக்கியத்துவம் கொடுத்து அழைத்ததால் தான் நம்முடைய பாரத பிரதமர் அங்கு சென்றார். அப்போது சந்தித்து பேச வேண்டும் என்று நினைத்தார், அது நடக்கவில்லை. ஆதலால் டெலிபோன் பேச்சு நடந்தது. டெலிபோன் பேச்சில் கூட ஒரு வல்லரசின் அதிபரிடம் மிக தெளிவாக நேரடியாகவே பேசினார். அதாவது பத்திரிகை மூலமாகவோ மீடியாக்கள் மூலமாகவோ அல்லது சோசியல் மீடியாக்கள் மூலமாகவோ அல்லாமல் நேரடியாகவே எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரில் அந்த போரின் முடிவும் தொடக்கமும் முடிவும் எல்லாமே எங்கள் முடிவு சம்பந்தமானது, எங்களது தீர்மானத்தின்படி நடத்தப்பட்டது. இதில் மூன்றாவது ஒரு நபருக்கோ ஒரு நாட்டின் தலைவருக்கோ நாட்டிற்கோ அதில் பங்களிப்பு இல்லை. நாங்கள் அதற்கு அனுமதிக்கவில்லை, நாங்கள் அதை விரும்பவும் இல்லை, இனி மேற்கொண்டும் எதிர்காலத்தில் அதை விரும்பவும் மாட்டோம், அதை அனுமதிக்கவும் மாட்டோம். எனவே இது பற்றியே இனி உள்ள விமர்சனங்கள் தேவையில்லாதது அப்படி என்று தெளிவாக விளக்கமாக ட்ரம்புக்கு எடுத்துச் சொல்லப்பட்டது. அதாவது இன்னொரு விஷயம் என்னவென்றால், தேவையில்லாமல் இனி இது பற்றி நீங்கள் சும்மா விளம்பரம் தேடிக்கொள்ள வேண்டாம் அப்படி என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். மட்டுமல்ல, மேற்கொண்டு எதிர்காலத்திலும் செய்ய வேண்டாம் என்ற வகையில் சொல்லியிருக்கிறார். இதுவும் ட்ரம்புக்கு ஒரு கடுப்பை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். மட்டுமல்ல, இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்த போது எல்லாம் சமாதான கொடி சமாதான கொடி என்று பெரிய சமாதான கொடியை ஏற்றியவர் இன்று இன்று கழுகு போல இரு நாட்டுக்குள்ளும் பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு முனைகிறார். அந்த இது அல்லது இவர்களின் ஆதரவு குரலோ அல்லது ஆதரவு கரமோ காரணமாகத்தான் பாகிஸ்தானின் இராணுவ தளபதி இந்த அளவுக்கு பேசியிருக்கிறார். அதானது இனியும் எதிர்காலம் வரும் என்று அவர் பேசிய பேச்சில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இனியும் திரும்ப வரும் என்று கூறியிருக்கிறார். அதானது ஒரு காலத்தில் எப்போதும் இந்தியாவின் பொருளாதாரத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை பாகிஸ்தான் கட்டுப்படுத்தி இருந்தது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பண மதிப்பிழப்பு பல வகைகளான பொருளாதார நடவடிக்கைகள் மூலம்தான் அதிலிருந்து விடுபட்டது இந்தியா என்பது குறிப்பிடத்தக்கது. இது சாதாரண மக்கள் பலருக்கும் தெரியாது என்பதுதான் உண்மை. இளைய தலைமுறைகள் படித்தவர்கள் என்று சொல்லும் போதும் இது பற்றி அறிய முனைய வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆக இந்த முந்தைய அரசுகள் பாகிஸ்தானிடம் நம்மளது பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தும் விஷயத்தை கூட விட்டு வைத்திருந்திருக்கிறார்கள். அது திரும்பவும் கிடைக்கும் என்று அவர்கள் எதிர்பார்ப்பதையும் இந்த வாக்கியத்திலிருந்து மிக தெளிவாக தெரிகிறது. எனவே ட்ரம்பின் இது போன்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் மிகப்பெரிய ஆபத்தையோ அல்லது மிகப்பெரிய இழப்பையோ ட்ரம்புக்கு உருவாக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ட்ரம்ப் சுயநலம் கருதி தன் சுயநலத்திற்காக அமெரிக்க மக்களின் விருப்பத்தை புரிந்து கொள்ளாமலும் நீண்டகால நட்புறவு கொண்ட இந்தியாவை பகைக்கும் மனோநிலையையும் கொண்டு செயல்படுவது மிகவும் வருந்தத்தக்கது. மட்டுமல்ல, அமெரிக்காவையே ட்ரம்ப் சிக்கலில் மாட்ட வைக்க துணிவதுடன் அதை தீவிரவாதங்களின் ஆதரவாளர்களின் கூடாரங்களாக அதை மாற்றுவதற்கு ட்ரம்ப் முனைகிறார் என்பதுதான் உண்மை. ஏற்கனவே அது புகைந்து கொண்டிருக்கிறது, இனி எரிய ஆரம்பிக்கும். அப்போது அமெரிக்க மக்கள் விழித்துக் கொள்வார்கள், ட்ரம்பிற்கு பாடம் புகட்டுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் அறுபதுகளிலும் எழுபதுகளிலும் எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலெல்லாம் இந்தியா போன்ற நாடுகள் உட்பட்ட பல நாடுகளிடம் அமெரிக்கா போன்ற நாடுகள் காட்டிய சூழ்ச்சிகள் எல்லாம் இனி இங்கு விலை போகாது. அப்படிப்பட்ட அரசுகளும் ஆட்சியாளர்களும் அல்ல ஆள்வது என்பதையும் ட்ரம்ப் போன்ற சுயநலவாதிகள் புரிந்து கொண்டால் நல்லது. மட்டுமல்ல, ட்ரம்புக்கு பாடம் கற்றுக் கொடுக்க சாணக்கியன் போன்ற தந்திரசாலிகள் வாழ்ந்த இந்த நாட்டில் உள்ள மைந்தர்களால் முடியும் என்பதும் காலம் செல்ல செல்ல ட்ரம்புக்கு தானாகவே புரிய வரும். ட்ரம்ப் அதை புரிந்து கொள்வார். மட்டுமல்ல, இந்தியாவின் வலிமை என்னது, இந்தியாவின் உலக அளவில் இந்தியாவின் முக்கியத்துவம் என்ன என்பதையும் ட்ரம்ப் புரிந்து கொள்வார். அதனால் தான் ட்ரம்ப் வரி விஷயத்தில் விளையாடிய போதும் மௌனம் காத்தது. அதே சமயம் சீனாவை மோதவிட்டு இந்தியா வேடிக்கை பார்த்தது. இனியும் இந்தியாவின் ஒவ்வொரு நகர்வும் ட்ரம்பிற்கு பாடம் சொல்வதாகவே அமையும் என்றே தோன்றுகிறது. அதற்கு முன் திருந்தினால் நல்லது. வலிமையான எதிரிகளை எதிர்நின்று தாக்குவதென்பது முட்டாள்தனம். அதை தந்திரத்தால் தான் சாதித்தாக வேண்டும். அது இந்தியாவுக்கு, அதானது இன்றைய இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும்.